நாலஞ்சு எந்திரத்தை அங்கே கொண்டு போய் நிறுத்துனீங்கன்னா எல்லாத்தையும் பள்ளமாக ஆக்கி அப்படி கரையில் அப்படி உயரமாக போட்டுவிட்டு அதில் அப்படி மரக்க மரங்களையாக நட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு சோலை மாதிரி வந்துடும். அதில் ஒரு போர்டு வைக்கணும், இது குடிநீர், கைகாலே உள்ளே வைக்காதே அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த நாட்டில் இப்போ பருவமழையெல்லாம் பெய்யறதில்லை. எப்போ புயல் அடிக்குதோ அப்போ மட்டும் தான் மழை வருது. எந்த நேரத்தையும் புயல் வரலாம். எந்த நேரத்தையும் புயல் வரலான்னா புயல் வர்ற நேரத்தில் வெள்ளம் வரலாம். அந்த வெள்ளத்தை அதில் தேக்கி வச்சுக்கிட்டோம்னா அதை அப்படியே குடிநீராக ஆக்கிக்கலாம். நாலு வருஷத்துக்கு நம்மளை எதுவும் பண்ணாது. பாட்டில் வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிதான் அவர் சொன்னார், வரதராஜன் சொன்னார், அழகாக சொன்னார். ஆற்று நீர் வாதம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும், குளத்து நீர் கபத்தை போக்கும், சோற்று நீர் மூன்றையும் போக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிதானே? அதில் என்ன செய்ய முடியும்? அந்த கரையில் நிறையா மரத்தை வளர்த்துக்க முடியும்.